Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. பரந்தூர் விமான நிலையம் எதிர்ப்பு விவகாரம், ஏகனாபுரம் கிராம மக்கள் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார். பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 630 நாட்களுக்கு மேலாக போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஏகனாபுரம் மற்றும் நாகப்பட்டு கிராம மக்கள் தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் தேர்தல் நாளன்று வட்டாட்சியர் சுந்தரமூர்த்தி அரசு ஊழியர்களின் குடும்பத்தினரும் வாக்களிக்க வேண்டும் என பேச்சுவார்த்தை மேற்கொள்ள வந்தபோது கிராம மக்கள் அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
சார் இந்த இடத்துல
எங்கள் போராட்டத்தை கண்டுகொள்ளாத நீங்கள் இன்று மட்டும் ஏன் வருகிறீர்கள் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
கேன்வாஸ்க்கு எத்தனை மணி இந்த என்ன சார் கேன்வாஸ் எங்களுக்கு?
இந்த நிலையில் வட்டாட்சியர் கொடுத்த புகாரின் பெயரில் சுங்குவார்சத்திரம் போலீசார் 5 பிரிவின் கீழ் கிராம மக்கள் 10 பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
அரசியல் கட்சி அதிகாரிகளுக்கே நேத்தால முடிஞ்சு போச்சு
சுப்பிரமணியன், கதிரேசன், கணபதி, பலராமன், முனுசாமி, இளங்கோவன், கவாஸ்கர், சுதாகர், ஓம் பகவதி, விவேகானந்தன் ஆகிய 10 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
சார். போலீஸ் வரட்டும் சார், போலீஸ் வரட்டும் சார், வண்டி எடுக்காதீங்க, போலீஸ் வரட்டும். உள்ள எதுக்கு வந்தீங்க?
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
உங்க டியூட்டி விட்டு போலீஸ் கூப்பிடுங்க. நீங்க போலீஸ் கூப்பிடு, போலீஸ் கூப்பிடுங்க சார். நீங்க போலீஸ் கூப்பிடுங்க, நீங்க போலீஸ் கூப்பிடுங்க, நீங்க சார் போலீஸ் கூப்பிடுங்க. இங்க வரட்டும் வரட்டும், பிரஸ்காரங்க தோ இருக்காங்க, வரட்டும் வரட்டும், நீங்க வாங்க. உங்களுக்கு என்ன வேலை இங்க? இந்த இடத்துல என்ன வேலை உங்களுக்கு? தலையாரி வேலை, தலையாரி வேலை. சாதாரணங்க இப்படி வந்து மிரட்டுவீங்களா? இதே கலெக்டர் வீடு தான் வந்திருப்பீங்களா நீங்க இந்த டைமுக்கு? அப்புறம் ஏன் சார் இங்க வந்தீங்க? அப்புறம் ஏன் இங்க வந்தீங்க?
உனக்கு எவன் சொல்லி கொடுத்தான் உனக்கு?
இல்ல இங்க என்ன வேலை அவருக்கு? இங்க என்ன வேலை உங்களுக்கு? உங்களுக்கு என்ன வேலை? உங்களுக்கு என்ன வேலை?
வேற எதுக்கு வந்த? வேற எதுக்கு வந்தீங்க?
வேற எதுக்கு வந்தீங்க நீங்க? இங்க எதுக்கு வந்தீங்க?
நீ ரொம்ப ஓவரா தான் போய் நிக்கிற. நீ உன் வேலையை மட்டும்
8 பேர் 9 பேர் போட வச்சுக்கிற நீங்க விட்டுட்டீங்களா?
நாங்க பண்றதுக்கு எங்க வழிங்க? எங்க வழி எங்களுக்கு பண்றோம்.
அவர் பேசிட்டு இல்ல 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 மேடம், இருக்கிறேன் மேடம். வரத்தை பத்தி 9 பேரை காலையில இருந்து 52 வாக்காளர்கள். நாங்க ஏற்கனவே எஸ்பி சார் என்ன சொல்லிட்டாரு, நீங்க யாருமே ஓட்டு போட தடுக்காதீங்கட்டாங்க. நாங்க அவங்க வீட்டுல இருக்கிறோம், யாரும் பூத்த.
இல்லைன்னா சொல்லு சார், இதை கால் பண்ணி பேசிட்டாங்க.
விஜய் மக்கள் இயக்கம் அதே இருக்கா?
Prominent party.